ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. கொண்டாட சார்பாக
ஸ்ரீ ஆஞ்சநேயமதி பாடலானம் காஞ்சனாதிரி கமனியா விக்கிரகம் பாரியா ரமலாவாட்டம் பாபாயம் பாமனந்தம் தாத்தேகிருதம் காஞ்சனி பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மனோஜபமாருதம் துல்லிய வேதம் திலோதனம் புத்திமதம் பரிஷ்டம் வாதாத்மஜம் மானராத முக்கியம் ஸ்ரீராம நிர்வாத்தி மாரங்கத அதிர்ச்சியாய வாகப்பட அனுமத் மரண பவத்தே. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். மரியாதைக்குரிய ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையத்தின் ஆசிரியரும் பயிற்சி மையத்தின் இயக்குனருமான திரு குருஜி ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கின்ற ஜோதிட பெரியோர்கள், ஜோதிட குருமார்கள், ஜோதிட ஆசிரியர்கள், ஜோதிட ஆசான்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விழுப்புரம் மாவட்டம் கவிவேந்தர் கவியரசன் கப்பியாமலூர் அவர்கள். இப்பொழுது எனது தலைப்பு என்னவென்றால், மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதனுடைய தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வந்து ஒரு சிறந்த அறிவாளிகள், ஆகச் சிறந்தவர்கள், நல்ல சிந்தனை மிக்கவர்கள், ஆலோசனை கொடுக்கக்கூடியவர்கள், ஆலோசனைக்கு சொந்தக்காரர்கள். ஆலோசனை இவர்களுக்கு தான் கேட்கணும். நீங்க எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் சரிதான், ஒரு ஆலோசகர் என்றால் இவர்கள் வந்து சட்ட ஆலோசகர்னு வச்சுக்கலாம், இல்ல திட்ட ஆலோசகர்னு வச்சுக்கலாம், இல்ல குடும்ப ஆலோசகர்னு வச்சுக்கலாம், எதுல ஒன்னாலும் வச்சுக்கலாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க நல்ல ஆலோசனைக்கு இவங்க தான் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய தேவைக்கோ உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும், இல்ல நம்ம குழப்பமா இருக்கு, நமக்கு யாரும் இல்லை, நீங்க மத்தவங்கலாம் கேட்டா குழப்பி விட்டுருவாங்க. அவங்க சிறப்பான ஆலோசகரா இருக்க மாட்டாங்க, ஆலோசனை சொல்ல மாட்டாங்க. அதுதான் பாருங்க, எல்லா இடத்தையும் பாருங்க, கவுன்சிலிங் சொல்லுவாங்க, ஆலோசனையும் சொல்லுவாங்க, சட்ட ஆலோசனை சொல்லியிருப்பாங்க. இவங்கெல்லாம் ஏன் அது மாதிரி தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்திலேயோ இல்ல அங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா புனர்பூசம் இருக்கும், பூசம் இருக்கும், திருவாதிரை இருக்கும். இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க அந்த மிதுனத்துல இருப்பாங்க. அப்ப அந்த மிதுன நட்சத்திர மிதுன ராசியிலேயோ மிதுன லக்னத்திலேயோ உள்ளவங்க கிட்ட நீங்க ஆலோசனை கேட்டீங்கன்னா அவ்வளவு சீரும் சிறப்புமா கரெக்டா சொல்லுவாங்க, உங்களுக்கு வழி கிடைக்கும். அதாவது இத வழி முடக்கு வழியா இருந்தாலும் சரி, எடக்கு வழியா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் தான் அவங்க வந்து தெள்ள தெளிவா பதில் சொல்லுவாங்க. ஆனா ஒண்ணு, இந்த மிதுன ராசிக்காரங்க மிதுன லக்னக்காரங்களுக்கு எவ்வளவுதான் நீங்க நன்மையா செய்தாலும் சரிதான், ஒண்ணு கூடவே வரும். என்ன கூட வரும் தெரியுமா? ஒண்ணு இழப்பு. உங்ககிட்ட இருந்தே நல்லதை கேட்டுக்கிட்டு உங்ககிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கே வந்து அவங்க வந்து வேலை காட்டுவாங்க. ஒண்ணு. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பொருளாதாரத்தை இழக்க செய்யும். இல்லைன்னா உங்களுடைய என்னென்ன அவங்களுக்கு முக்கியமானதோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு தடைப்படும். இதெல்லாம் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வரும். ஆனா மிதுன ராசியில பொறுத்தவரையில ரொம்ப ஏமாந்த ராசின்னு தான் சொல்லலாமே தவிர மற்றபடி அவங்கள வந்து வெல்ல யாராலும் முடியாது, அவங்க கூட யாராலும் பேசவும் முடியாது. அவங்க தான் கதை கட்டுரைகள், கதை ஆசிரியர்கள், கதை ஆலோசகர்கள் எல்லாமே அவங்க தான் செய்வாங்க. அதே மாதிரி இப்போ ஒருத்தர் கேட்டாரு, நான் வந்து மிதுன ராசி, எனக்கு ஒரு வேலை சொல்லி விட்டாரு, அந்த வேலையை ஒருத்தர் தட்டி பறிச்சிட்டாரு, அப்ப நான் யார் கூட உறவு வச்சுக்கலான்னு கேட்டாரு. அவருக்கும் இது பொருந்தும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து மிதுன ராசி என்பது புதனுடைய வீடு. அப்ப புத பகவானுக்கு யார் யாரும் நண்பர்கள் கேட்டீங்கன்னா சூரியன், அதன் பிறகு வந்து சுக்கிரன், அதுக்கப்புறம் வந்து சந்திரன், இது சந்திரன் சொல்றேன், இது சனி பகவான். இந்த 4 பேரும் இவருக்கு வந்து நட்புறவு வருவாங்க. அப்ப இந்த 4 ராசி அவங்க நட்புறவு வச்சுக்கணும். அதாவது மிதுனம் கன்னி, ரிஷபம் துலாம், மகரம் கும்பம், இந்த 4 பேர்கிட்டையும் அவங்க வந்து நட்புறவு வச்சுக்கிட்டாங்கன்னா அவ்வளவு சிறப்பா இருக்கும், நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது எல்லாமே நட்பு கிரகங்கள். இதுல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு முதல் நண்பர் யாருன்னா புதன். அதே மாதிரி சனி பகவானுக்கு முதல் நண்பர் யாருன்னா புதன் தான். இவருக்கு வந்து ரொம்ப நெருங்கிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நன்மை யாருன்னா சூரியன். அதனாலதான் சூரியன் ஒன்னா இருந்தாலும், சூரியன் புதன் ஒன்னா இருந்தாலும் கண்டிப்பா காதல் கிரகம், காதல் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சூரியன் கூட புதன் இருந்தாருன்னா அப்ப அப்பா வந்து 2 மனைவி கூட இருப்பாருன்னு சொல்லிடலாம். அதாவது கட்டிய மனைவி ஒன்று, அடுத்தவருடன் ஒரு ஒன்று, அப்படி சில உறவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் சொல்லிடலாம். சரிங்களா? இது வந்து இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு இது பொருந்தும். அது மட்டும் இல்ல, இந்த மிதுன ராசி மிதுன லக்னம் யாரா இருக்கலாம் நட்பு சொன்னோமா இல்லையா? அப்ப ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இவங்க தான் நட்பு வச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆகாது, ஆகாத கிரகம் ஆகாது, ஆகாத இடமும் ஆகாது தான். பாருங்க, முள்ளு மேல காலை வச்சா அது முள்ளு தான், எப்பயும் குத்தும் தான். அப்ப நம்ம பார்த்துதான் காலை வைக்கணும். அதே மாதிரி நீ வந்து நல்ல இடத்துல காலை வைக்கணும்னா நல்ல இடம் தான், நீங்க நடந்து ஓடலாம், படுக்கலாம், தூங்கலாம். அதே மாதிரி தான் அது அதுக்கு அது சப்போர்ட்டிங் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த இந்த வக்கீல்கிட்டலாம் நீங்க கேஸ் கம்ப்ளைண்ட் போடுறீங்கன்னா பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்க முடியாது, உங்க அதிர்ஷ்டம் தெரிஞ்சா நல்லது. மிதுன ராசி மிதுன லக்ன வக்கீல் யாரா இருக்காங்களோ அவர்கள்கிட்ட நீங்க போயிட்டு உங்களுடைய வழக்கை கொடுத்தீங்கன்னா அவங்க அவ்வளவு சிறப்பா முடிச்சு கொடுப்பாங்க, இழுக்கடிக்க மாட்டாங்க, தோல்வியே தழுவ மாட்டாங்க. அவங்களாம் வந்து வெற்றி வாய்ப்பை தான் சூடுவாங்க. இதுதான் மிதுனம். ஏன்னா புதன் வந்து ஒரு புத்தி கூர்மையானவர், சனி வந்து அவர் தான் நீதிபதியும் அவரே, கவர்மெண்ட் வக்கீலும் அவரே தான். அதிகமா சனி வந்து சுபத்துவம் பெற்றா சிறந்த வக்கீல். சனி வந்து சுபத்துவம் குறைவா இருந்தாருன்னா தனியார் வக்கீல். அதுக்கும் குறைவா இருந்தாருன்னு வச்சுங்களேன், அவங்க தான் வந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு போறது, அது வேற. ஆனா நம்மளுக்கு டிகிரி வாய்ஸ்லயும் அதனுடைய தசாபுத்தி காலங்கள்லயும் எது எப்படி நட்சத்திரங்களை பார்த்து அதை எடுத்துக்கணும். அதுல 1ஆம் மாதம், 2ஆம் மாதம், 3ஆம் மாதம், 4ஆம் மாதம் இந்த மாதிரி பார்த்து அந்த மாதிரி வரும். அதெல்லாம் நம்ம பார்த்து எடுத்துக்கணும். ஆக மொத்தத்துல மிதுன ராசியில் பிறந்தவர்கள் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் அவங்க தோல்வியை தழுவ மாட்டாங்களே தவிர, ஆனா இழப்புகளை சந்திப்பாங்க. ஒண்ணு மனைவியால பிரச்சனை இருக்கும், இல்ல அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்க முக்கியமா ஒண்ணு, மிதுன ராசிக்காரங்க உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி சகோதரன் சகோதரிகள் கிட்ட நீங்க எடையவே இருக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டா என்னங்க உறவு போய் இப்படி சொல்றீங்கன்னா, அவங்க கூட நீங்க உறவு வச்சுட்டீங்கன்னா அவங்க உங்க கூட இருந்து நீங்க அவங்களுக்கு நீ தான் செலவு பண்ணணும். அது மாத்திரம் கிடையாது, செலவு பண்ண மட்டும் கிடையாது, ஒரு பெரிய அமௌண்ட்டை கேட்பாங்க. சரி நம்ம சொந்த பந்தம் தானே வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க தான் அதுக்கு முதல் வைக்கணுமே தவிர அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க உங்க தள்ள கட்டிட்டு அவங்க ஒதுங்கிவாங்க. நீங்க கஷ்டமா இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க, ஏழ்மையா இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க. நீங்க தான் அதை சுமக்க வேண்டியதா இருக்கும். அதுக்காக தான் சொன்னேன். அதுக்காக வந்து உறவுல இப்படி குறை சொல்றீங்களே அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இதெல்லாம் வந்து நடைமுறை இல்லை, உண்மையான உண்மைதான். நீங்க ஒண்ணு அனுபவிச்சு பாருங்க, சொல்லுவாரு. சரிங்களா? அதே மாதிரி மிதுன ராசிக்காருங்க மிதுன லக்னக்காரங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா நீங்க தான் அதுக்கு வால்யூவேஷன். லோனா இருந்தாலும் சரி, கடனா இருந்தாலும் சரி, இல்ல ஏதாவது அக்ரிமெண்ட்டு, இல்ல வீடு மண்ணு மனையில உங்களை வந்து கார்டின் போட்டாங்கன்னா நீங்க தான் அதுக்கு பொறுப்பு. உங்களை தான் தேடி வருவாங்க. இவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் வீடு தான் எதிரி வீடு. எது? மிதுனத்துக்கு, மிதுன லக்னத்துக்கு 7ஆம் வீடு தான் எதிரி வீடு. எது? தனுசு. தனுசு ராசிக்காரங்கிட்ட சுத்தமா நீங்க நட்பு வச்சுக்காத இருக்கிறது நல்லது. மிதுன ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்க நட்புறவு பாராட்டாமல் இருப்பது நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா வம்பு வாங்கறது பூரா அவனா இருக்கும், உங்களை மாட்டி விட்டு அவன் போயிடுவான். அண்ணா சொல்லுவாருன்னா, அவருக்கு வம்பு வாங்கி விட்டுட்டு நீங்க சும்மா நினைப்பீங்க, நீங்க தான் செஞ்ச மாதிரி அந்த ஊர் உலகம் சொல்லும், நீங்க தான் பழியை சுமக்கணும். அவன் போயிட்டு ஜாலியா போயிடுவான். அவன் வெளியூர் போவான், எங்க எங்க சம்பாதிச்சு வருவான். ஆனா நீங்க தான் மாட்டிக்கிங்க. அதனால மிதுன ராசிக்காரங்க தனுசு ராசியிட மிகவும் எச்சரிக்கையா இருக்கணும். இது மெயின். அதே மாதிரி சொந்த பந்தம் உறவுகள் கிட்ட வந்து மிதுன ராசிக்காரங்க மிக்க எச்சரிக்கையா இருக்கணும். அந்த விசேஷ காலங்களை செய்யுங்க, போங்க வாங்க, கூட இருங்க, எல்லாம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனா கணிசமான தொகையோ கணிசமான பொருளாதாரத்தையோ அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப வராது. அப்படி கேட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை, கொடுத்தும் பலன் கிடையாது. உங்களுக்கு நீங்க நிம்மதியா இருந்தது கெட போறது யாருன்னு கேட்டா அவங்களால தான் நீங்க கெடுக்கல தவிர உங்களால கெட மாட்டீங்க. இப்ப ஐயா சொன்னாரு பாத்தீங்களா, 8ஆம் இடத்துல கெட்ட கிரகம் வந்தா லக்னாதிபதி போனா லக்னாதிபதியே கெடுவாரு, அவரே அவர் கெட்டுக்குவாரு அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதே நிலைமை தான் இந்த நிலைமை ஏற்படும். அதனால இதெல்லாம் பாத்துக்கோங்க.
அவர் கேட்டவர் எங்க நடமாட்டே இருக்காரா? ஐயா, உங்களுடைய கேள்வி வந்துட்டு பாத்தீங்களா? அதுதாங்க. இத வந்து நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிட்டாலே நீங்க மிதுன ராசிக்காரர்கள் எந்த தொல்லையும் இருக்காது. அதே மாதிரி சனி தசை சனி புத்தி, சுக்கிரன் தசை சுக்கிர புத்தி, இதெல்லாம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. சரிங்களா? இப்ப கூட பாருங்க, இந்த வருடம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பா இருக்கு, துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பா இருக்கு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பா இருக்கு. அதனால இந்த சனி தசையை பத்தி, சனி அது எல்லா கிரகம் நல்ல கிரகம் தான். உங்களுக்கு ஆகாத கிரகம் ஆகாத தசை வந்தாதான் அது. இந்த பாருங்க, நம்மளுக்கு பல்லு விழுந்தாலும் சரிதாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நீங்க அந்தரம் பாருங்க, ஒண்ணு உங்களுக்கு ஆகாத அந்தரமா இருக்கும், அப்பதான் பல்லு விழும், இல்லைன்னா விழாது. அதே மாதிரி நீங்க ஆகாத நட்சத்திரமா இருக்கும், அப்பதான் அடிபடும். இதுதானே தவிர மற்றபடி எல்லா கிரகங்களும் நல்ல கிரகம் தான், அது அது வேலை அது செய்யும். அதனால இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான சிறந்த ஆலோசகர்கள், ஆக சிறந்த அறிவாளிகள், சிறந்த ஒரு கலைத்துறைகள், சிறந்த கலைஞானிகள், சிறந்த கதை கட்டுரை எழுதுபவர்கள், சிறந்த கதை ஆசிரியர்கள், பத்திரிகை நிருபர்கள், இவங்க தான் இதெல்லாம். அதே மாதிரி ஆடிட்டிங், தகவல் தொழில்நுட்ப, கணினி தகவல் முறை சொல்ல முடியா, அது இதெல்லாம் வந்து புதனுடைய ஆதிக்கத்தை தான் இயங்கும். அதனால அதே மாதிரி புதனுடைய மண்ணுல அவருடைய பாகம் என்னன்னு கேட்டா பாறை, அதாவது கரும்பாறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது இந்த அதை எடுத்து தான் அதை ஸ்டைல்ஸ் ஆகிட்டாங்கன்னா அதை வந்து பாலிஷ் பண்ணிட்டாங்கன்னா தான் அது சுக்கிரனுக்கு போயிடும். அது வரைக்கும் பாறை அவருடைய இதுதான் அதெல்லாம். அதனால இந்த மிதுன ராசியில் மிதுன லக்கத்தில் பிறந்தவங்க உறவுகளிடம் மிக நட்பு பாராட்டாமல் பட்டும் படாதமா தொட்டு தொடமா இருப்பா அவங்க நல்லது. அதே மாதிரி வெளியூர் வாசம், வெளியூர் பயணத்துல இருப்பது நல்லது. இல்லைன்னா பக்கத்து தெரு பக்கத்து வீட்டுல இருப்பது நல்லது. சொந்த வீடு இவங்களுக்கு வந்து சுகம் கிடையாது அப்படி என்று கூறி எனக்கு இதுவரை பேச வாய்ப்பளித்த ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையத்திற்கும் எனது ஆசிரியருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. மிதுனம்னாலே ரத்த படைத்தன்மையுடையது. அதனால நீங்க நல்லா எச்சரிக்கையா சொல்லியிருக்கீங்க. கவிவேந்தர்ன்றதால புதனை பத்தி பேசுறீங்க. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.